என் அன்பு தமிழ் சொந்தங்களை இட்டுட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். மழை டெலிகாஸ்ட்காக அந்த வீடியோ போட்டிருக்கிறேன். மழை எந்த அளவுக்கு பெஞ்சிக்கிட்டு இருக்குன்னு இப்போ நீங்கள் இதை பார்க்கலாம். என்னுடைய வீடியோவிலே நல்லா தெரியும். அந்த அளவுக்கு சாரலும் மழையும் இருந்துகிட்டு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வங்கக்கடலில் வந்து மிகப்பெரிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருக்குது. பாருங்கள், எவ்வளோ க்ளவுடாக எப்படி இருந்தாலும் ஒரு 7 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்குது இன்ன வரைக்கும். இலங்கையை மையமாக கொண்டு பெய்யக்கூடிய இந்த மழை வந்து தீவிர புயலாக மாறி பெங்கால் புயலாக மாற போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. யூடியூப்ல நிறைய பேர் வைரலாக போயிட்டு இருக்கு. செய்திகளில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துருக்கிற அடிப்படையில் நம்ம தமிழக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கும் பள்ளிக்கூடம் விட வாய்ப்பு இருக்குது. 14 மாவட்டங்களுக்கு பள்ளிக்கூடம் விடுமுறை விடக்கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புயல் வந்து நாளைக்கு கரையை கடக்கிறதுனால 28/11/2024 கரையை கடக்கிறதுனால நாளைக்கும் பள்ளிக்கூடம் விடுமுறை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நாளைக்கு 28ஆம் தேதி பள்ளிக்கூடம் லீவு கிடைச்சதுன்னு சொன்னாக்கா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து அனைத்து மாவட்ட ஆட்சியர்களோட கலந்து பேசி ஒரு நல்ல முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருவள்ளூர் மாவட்டங்கள்லாம் வந்து 12 அடி உயரத்துக்கு வந்து கடல் அளவு உயரமாக பெருகிக்கிட்டு இருக்குது. பாதுகாப்பு முகாம்கள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாதுகாப்பு படையில். இன்றைக்கி பள்ளிக்கூடம் லீவுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களுக்குலாம் இன்றைக்கி பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ இனி வந்து நாளைக்கு உள்ள டெலிகாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பெங்கால் புயல் வந்து இலங்கையை மையப்படுத்தி வெளியே வர்றதுனால கடலூர், இன்னும் சொல்ல போனால் நாகப்பட்டினம், பூம்புகாருக்கு இடையில கரையை கிடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இன்னைக்கு இரவு வந்து இதோடைய முழு டீட்டெயில்ஸ் நமக்கு தெரிய வரும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னு சொன்னாக்கா நம்ம பாதுகாப்பாக எந்த அளவுக்கு இருக்கணும், பள்ளிக்கூடம் கல்லூரிகளுக்கெல்லாம் எப்படி விடுமுறை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கக்கூடிய செய்தியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு மழை பெய்யுதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம வீட்டு மாடியில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனைத்து உதவிகளையும் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு. பயிர் சேதமான பயிர்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பெங்கால் புயல் வந்து மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா 15 கிலோமீட்டர் வேகத்தில் நடந்து வர்றதாகவும், இப்போ வந்து திருவாரூர்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து 700 கிலோமீட்டரில் இருக்கிறதாகவும், இன்னும் சொல்ல நாகப்பட்டினத்தில் வந்து 650 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறதாகவும், சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 470 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பெங்கால் புயல் வந்து கடந்து வந்துகிட்டு இருக்கு. மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் கடந்து வந்துகிட்டு இருக்கிறது, நடந்து வந்துகிட்டு இருக்கிறதுனால இது தீவிர புயலாக இருக்கும்போது கரையில் வந்து மோதும் போது வீடுகளுக்கு, மேல்கூரைகளுக்கு, மரங்களுக்கெல்லாம் சேதம் ஏற்படும். ஸோ இது வந்து ஆந்திராவுக்கும் மசூலிப்பட்டினத்துக்கு இடையே கரையை கடக்கும்னு சொல்லிட்டோம் புது செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. ஸோ பாலச்சந்திரனை ஒவ்வொரு செய்தியும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தமிழ்நாடு அரசுடைய அத்தனை செய்திகளையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நாளைக்கு 13 மாவட்டங்களுக்கு பள்ளிக்கூடம் விடுமுறை கிடைக்க போது நம்ம அடுத்த வீடியோவில் வந்து கண்டினியூவாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். யூடியூப் சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உடனடியாக நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. லைவாக நின்று மலையில் தூரம் மேலே இருக்குது. ஸோ இருந்தாலும் அதை லைவாக இருந்து மலையில் எடுத்து உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறதுல என்னுடைய தமிழ் சொந்தங்களுக்கு வந்து ஆர்வமாக இருப்பீங்கிற ஒரே ஒரு காரணத்தினால இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனை அடுத்த எபிசோடில் மழை நிவாரணத்தை போட்டுட்டு இருக்கேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. நன்றி.